நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மாலத்தீவில் ஒரு ரிசார்ட்டில் ஒர்க் பண்ணுறேன். இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறேன். நம்மளோட ஒர்க் ஷாப் இது. நான் கார்பெண்டர் வேலை, கார்பெண்டர் இன்சார்ஜாக இருக்கேன். இதுதான் எங்களோட கார்பெண்ட்ரி. இது நம்மளோட வண்டி எங்கேயும் ஒரு சின்ன மெயின்டெனன்ஸுக்கு என்ன போகணுன்னா, கெஸ்ட் ஏரியாக்கெல்லாம் போகணுன்னா இதுதான் கொண்டு போகணும். நாங்கள் கொண்டு போய் இதெல்லாம் வேலை பார்த்து முடிச்சுட்டு வரணும். இல்லாத மற்ற டைமுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சைக்கிள் உண்டு. இதை வந்து நம்ம சைக்கிளை வந்து நம்ம நார்மலாட்டு சின்ன சின்ன வேலையில் போனால் கொண்டு போயிடலாம். பெரிய சாதனங்கள் கொண்டு போகிறதுக்கு இது கொண்டு போகணும். மற்றபடி இதுதான் எங்களோட ஒர்க் ஷாப்பு. இதில் வந்து நாங்கள் வந்து எத்தனை ஒரு அஞ்சு ஆறு பேர் வேலை பார்க்குறோம். எல்லோரும் வெளி வெளியில் வேலைக்கு போயிருக்கா, வெளி வெளியாக. நம்ம மிஷின்கள்லாம் நிறையா. இது வந்து பிளைனர் மிஷின். இது மரங்கள்லாம் சீவி எடுத்து தரக்கூடியது. இது வந்து மரம் அறுக்கக்கூடிய மிஷினு. இந்த மிஷின் வந்து நமக்கு கட் பண்ணி தேவையான அளவு சைஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துரும். அடுத்து இன்னொன்று இருக்குது, திக்னஸ் மிஷினு. திக்னஸ் மிஷின். இந்த மிஷின் வந்து நமக்கு தேவையான திக்னஸ்ஸு, நம்ம மரம் 2 இன்ச்சு வேணும்னா 2 இன்ச்சு, 3 இன்ச்சு வேணும்னா 3 இன்ச்சு, 5 இன்ச்சு வேணும்னா 5 இன்ச்சு, அந்த சைஸுக்கு இது வந்து கட் பண்ணி கொடுத்துரும். அது பிறகு எக்ஸ்ட்ரா நமக்கு நார்மலாக யூஸ் பண்ணக்கூடியது, இந்த மேக்ஸிமம் மரம் முறிய யூஸ் பண்ணக்கூடியது கட் ஆஃப். இது இந்த கட் ஆஃப் தான். இது நம்ம கட் பண்ணதுக்கெல்லாம் எது தேவை யூஸ் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் இதே மாதிரி டிசைன் வேலைகள், இதே மாதிரி டிசைன் டிசைன் வேலைகள்லாம் நம்ம செய்கிறதுக்கு ஒரு நமக்கு ஒரு உதவியாளர் ஒருத்தன் உண்டு, அவன் செய்துட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் நாங்கள் இதே மாதிரிப்பட்ட இதெல்லாம் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா அங்கே வந்து செய்கிறது தான் எல்லாமே. இந்த இதெல்லாம் செய்வோம். இதெல்லாம் செய்து எடுத்து அப்படி மேக்ஸிமம் இங்கே வேலைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஒரு 91 ரூம் இருக்குது. அந்த ரூமோட ஃபுல் மெயின்டெனன்ஸ் ஒர்க்கும் எனக்கு அண்டரில் தான் வரும். நான் வந்து மெயின்டெனன்ஸ் செக்ஷனில் இதாக இருக்கேன். அப்போ அந்த செக்ஷனில் வந்து இங்கே உள்ள வேலைகள் வந்து இதெல்லாம் பார்த்துக்கிடுது. இது வந்து நமக்கு வந்து நாங்கள் புதுசாக கொண்டு வந்திருக்க ஒரு இன்கிரேவிங் மிஷினு. இப்போ வந்து இந்த மிஷின் வந்து இன்கிரேவிங் மிஷின். இது வந்து நமக்கு புதுசாக ஒன்று கொண்டு வந்திருக்கோம். இன்ஸ்டால் வேலை போயிட்டுருக்கு. இப்போ எல்லாமே நாங்கள் கையில் கட் பண்ணிகிட்டு இருக்கறனால முடியலை. நமக்கு நிறைய வரனால இன்கிரேவிங் மிஷின் நம்ம இதுக்குள்ளே வச்சு நம்ம செட் பண்ணி கொடுத்தா போதும். இதுக்கு நமக்கு சிஸ்டம் இந்த இதெல்லாம் இருக்குது. நம்ம சிஸ்டம் இல்லை, நம்ம லேப்டாப்பை யூஸ் பண்ணுறோம் தற்சமயத்துக்கு. இது வந்து அதிலோட அந்த கூலர் சிஸ்டங்கள் அப்படி நமக்கு அந்த தேவையான டிசைனு நம்ம எழுதுறது நாங்கள் எல்லாம் கையில் வச்சு மிஷின் வச்சுட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம ஊரில் சிஎன்சி மிஷின் வந்திருக்குல்ல, அது வந்து பெரிய மிஷினு. இது நார்மலான ஒரு இன்கிரேவிங் மிஷினு, அவ்வளோதான்.
அப்படி அந்த எங்களோட ஒர்க் ஷாப் செட்டப்பு இவ்வளோ தான். நாங்கள் வந்து ஒரு அப்படி ஹோட்டலில் ஒரு மெயின்டெனன்ஸ் வேலைகள் பார்த்துட்ருக்கோம். எல்லா கம்ப்ளைண்ட்டும் நாங்கள் தான் அட்டன் பண்ணணும். கெஸ்ட்டு வருவாவ, வந்து அவங்க தங்குவாவ, தங்கிக்கிட்டு போவோம். அப்போ அவங்களுக்கு நாங்கள்லாம் வந்து சர்வ் பண்ணணும். அவங்க ஏதாவது ஒரு சின்ன, அவங்க மேக்ஸிமம் இங்கே எல்லாமே மரத்தில் தான் இருக்குது. அதனால் கார்பெண்டர் வந்து இங்கே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பர்சனாக இருக்காவ இங்கே நம்ம ரிசார்ட்டை பொறுத்த வரைக்கும். மொத்தத்தில் இங்கே மால்டீவ்ஸில் வந்து ரிசார்ட்டை பொறுத்த வரைக்குமே மரம் தான் கூடுதலாக யூஸ் பண்ணாலும் கார்பெண்டருக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்குறாங்க இங்கே. எல்லா இதுலேயும் சரி, அவங்க ரெஸ்பெக்ட் கொடுக்குறதும் சரி, எல்லாருமே சரி, எல்லாருமே கார்பெண்டரில் நாங்கள் நிறையா வேலைகள், இங்கே ரிப்பேர் வேலைகள் நிறையா வரும். இதே மாதிரி சன்பெட்டெல்லாம் வந்து சன்பெட்டெல்லாம் டேமேஜாக இருக்கும். இந்த சன்பெட்டெல்லாம் நாங்கள் வந்து இதே மாதிரி டேமேஜாக போயிருக்கும் சன்பெட்டு. அப்போ இந்த சன்பெட்டெல்லாம் நாங்கள் வந்து ரிப்பேர் பண்ணி எடுத்து கொடுக்குறோம், கொடுத்து செய்கிறது வேலை. அதுக்கப்புறம் ஏதாவது நமக்கு ஃபர்னிச்சரில் ஏதாவது டெக்கு ஏதாவது மாற்றணும்னா மரங்கள் வந்திருக்கும். அப்போ இந்த மரங்களை நாங்கள் வந்து அடிக்கிறது. அதுக்கப்புறம் இதே மாதிரி நிறைய டேமேஜ்கள் ஆன இதெல்லாம் உண்டு. அதுக்கப்புறம் இந்த எங்கள் கார்பெண்டரை தொட்டு அடுத்து நம்ம பெயிண்டிங் செக்ஷன் இருக்குது. நம்ம ஒரு அண்ணாச்சி தான் ஒரு ஆள் இங்கே பெரிய ஆளாக இருக்கார். அவர் தான் ஸ்ப்ரே பெயிண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டு. எல்லா மரங்களையும் நாங்கள் என்ன தான் மரங்கள் செய்தாலும் எங்கள் மரங்களை வந்து வடிவமைக்கக்கூடியது வந்து இந்த பாலிஸ்காரர் தான். இவர் தான் வந்து எல்லாமே நைஸாகவும், அதாவது கார்பெண்டர் செய்யக்கூடிய தப்புகளெல்லாம் வந்து இவர் தான் ஓட்ட உடசெல்லாம் அடைச்சி எடுத்து நீட்டாக்கி அதை பெர்ஃபெக்டாக வெளியே காணிக்கிறாரு. கடைசியில் அது பேர் யாருக்கு போகுது? கார்பெண்டர் அருமையாக செய்திருக்காருன்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாது. எல்லோரும் சேர்ந்து கஷ்டப்பட்டால் தான் அந்த ஒரு பொருளாக ஒன்று உருவாகுது. நமக்கு இந்த ஒரு சேர் செய்கிறதுக்கு, எங்களுக்கு இந்த டேபிள் ஒன்று செய்கிறதுக்கு எங்களுக்கு மேக்ஸிமம் நாங்கள் வந்து ஒரு 3 நாள் எடுத்தோம் ஒரு சேர் டேபிள் செய்கிறதுக்கு. இந்த இதெல்லாம் கால் கொஞ்சம் டிசைன்லாம் போட்டு எல்லாமே தீக்கு தான், எல்லாமே கொஞ்சம் 3 நாள் எடுத்தோம். ஆனால் அவங்க பாலிஷ் பண்ணுறதுக்கும் அதே 3 நாள் எடுப்பாங்க. ஏன்னா வந்து அப்போ தான் நாங்கள் செய்த வேலை எங்களுக்கு அது வெளியே தெரியும், அந்த அளவுக்கு வரும். அதில் வந்து அது சூப்பராக செய்து வச்சுருவாங்க. அப்படி நிறைய வேலைகள் இல்லாமல் எல்லாமே சரி, நம்ம ஒரு ஒர்க் பண்ணுறோம், நம்ம மட்டும் தான் பண்ணுறோன்னு இல்லை, நம்ம டீமோடு சேர்ந்து பண்ண செய்யும்போது தான் அந்த ஒர்க்கு முழுமை அடையுது. நம்ம மட்டும் செய்துட்டு நான் தான் செய்துட்டேன், நான் தான் செய்துட்டேன்னு சில ஆட்கள் வந்து பெருமை பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பெருமை யாருமே பேசக்கூடாது. நம்ம வந்து ஒரு வேலைகள் செய்கிறோம், அது நம்ம வந்து ஒரு மனசார செய்யணும். நமக்கு கூட உள்ளவங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்து அவங்களையும் நம்ம வந்து இந்த வேலையில் ஒரு என்ட்ராக்கி அவங்களும் ஒரு நல்ல வேலைக்காரர் சொல்லிட்டு நமக்கு தெரியும். அப்படிப்பட்டவங்களாம் எல்லோரும் சேர்ந்து செய்யணும் தான் அந்த வேலை ஒன்று கம்ப்ளீட் ஆகுது. ஒரு ஆள் உழைத்தா உழைப்பு இல்லை, எல்லோரும் நம்ம ஒரு டீமாக இருக்கிறோம். நாங்கள்லாம் எங்கள் இன்ஜினியர் டீமாக ஒரு ஃபேமிலின்னு சொல்லுவோம். ஒரு ஃபேமிலியாக நாங்கள் இருந்து ஒரு குடும்பத்தில் ஒரு ஆளாக இருந்து ஒவ்வொருத்தரும் நாங்கள் செயல்படுறோம். அண்ணன் தம்பியாக நமக்கு லீடர்ஸ் எல்லாம் ஒரு ஃபுல் சப்போர்ட்டு. லீடர்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. இல்லை, லீடர்ஸ் எல்லாம் வந்து டேய் அதை செய் இதை செய் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் லீடர் அப்படி கிடையாது. நாங்கள் ஒரு வேலை செய்யிட்டு இருக்கிறதுல ஓடி வந்து, "ஹேய், ஏன் என்ன பண்ணிட்டு இருக்க? உனக்கு என்ன ஹெல்ப் வேணும்?" தகாரணம் அவங்களே வந்திருந்து எங்கள் கூட மரம் இழுக்கிறது, சீவுறது, அப்படிலாம் பார்க்கறதுல அந்த லீடர்லாம் பார்க்கறது எங்களுக்கு பெருமையாக இருக்குது. இப்படிப்பட்ட லீடர் கிடச்சி இப்படி ஒரு அருமையான இடத்துல வேலை செய்யறதுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப கொடுத்து வச்சா இருக்குது. நீங்களாம் ஏதாவது ஒரு விசிட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா மால்டீவ்ஸுக்கு வாருங்க, வாருங்க. இதே மாதிரி ரிசார்ட்டில் வந்து இது வந்து நான் வந்து இன்டீரியரில் மட்டும் காணிக்கேன் உங்களுக்கு. அவுட்டீரியர் வந்து நான் புறவு காணிப்பேன். பீச் சைடெல்லாம் வந்து நிறையா வியூஸ் இருக்குது பார்க்கறதுக்கு. இது எங்களை மாதிரிப்பட்ட ஒர்க்கர்கள் இங்கே இந்த ஏரியாவில் தான் அப்படி ஸ்டார்ட் பண்ண முடியும். அது கெஸ்டியர்கள் என்ஜாய் பண்ணக்கூடியது. அது எங்களுக்காவது வாய்ப்புகள் கிடச்சுன்னா நான் வந்து அதை உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறேன். Thank you நண்பர்களே. அனைவரும் நல்லா இருங்க. எல்லோரும் நல்லபடியாக கஷ்டப்பட்டு உழைங்க, வாழ்க்கையில் முன்னேறுங்க. ஜெய் ஹிந்த்.